Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா அகத்திக்கீரை சூப்பு. அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, அகத்திக்கீரை ஒரு 10 கொத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பேத்துக்கு நான் செய்ய போகிறேன் சூப்பு. அதனால் ஒரு 10 கொத்து அகத்திக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். 2 கொத்து கொத்தமல்லி தழை, 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 7 சின்ன வெங்காயம். சாப்பாடு வைக்கும்போது இந்த அரிசி இருக்குல்ல, அதில் ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து நான் கழுவி கீழே ஊற்றிட்டேன். செகண்ட் டைம் வாஷ் பண்ண தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை இது வந்து ஒரு 1.5 சொம்பு தண்ணி இருக்கும், இதை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கல்லுப்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், பூண்டு ஒரு 5 பல் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க இந்த அகத்திக்கீரை, கொத்தமல்லி தழை, வெங்காயம் இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு பல்லும் தோல் உரித்து வச்சுக்கோங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த கீரைகள்லாம் சுத்தம் பண்ணி 2-3 தடவை நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டேன். இப்போ அகத்திக்கீரையை சுத்தம் பண்ணி நான் ஃபுல்லாக ரொம்ப குட்டி குட்டியாக பொடி பொடியாக நறுக்காமல் எப்படி நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஆற வச்சு அரைக்க போகிறோம் வெந்ததுக்கப்புறம். அதனால் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து தக்காளியை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தோல் உரிச்சு வச்சாச்சு, பூண்டையும் தோல் உரிச்சு வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது வெங்காயம், பூண்டு, ஜீரக மிளகு இதை மட்டும் இஞ்சி பூண்டு தட்டும்ல கல், அதில் வந்து ஒன்று பாதியமாக அப்படி தட்டிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, ஜீரக மிளகு எல்லாம் இடிகல்லில் வச்சு இஞ்சி பூண்டு தட்டோம்ல இடிக்கல், அதில் வச்சு இடித்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ எடுத்து வச்சுருக்கோம்ல கீரை, அகத்திக்கீரை, தக்காளி, இதை வந்து இது போல் ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ குக்கரில் அகத்திக்கீரையும் தக்காளியும் போட்டாச்சு. ஜீரக மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு இதில் வச்சோம்ல இதை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அரிசி கழுகுன தண்ணி 1.5 சொம்பு அதையும் ஊற்றிக்கலாம். 1.5 சொம்பு அரிசி கழுகுன தண்ணி ஊற்றிருக்கோம். மேலும் நம்ம வந்து ஒரு டம்ளர் ஒரு 200 ml பச்சை தண்ணி, நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை வந்து அடுப்பில் வச்சு ஒரு 6-7 விசில் விட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு பழமொழியே இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெந்து கெட்டது முருங்கை, வேகாது கெட்டது அகத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருங்கைக்கீரை அதிகம் வேகக்கூடாது, அகத்திக்கீரை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து அதோட முழு பயன்களும் பலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் குக்கரில் ஒரு 6 விசில் இல்லை 7 விசில் விட்டு வேக வச்சு நம்ம எடுக்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு இப்போ குக்கரில் நான் வைக்க போகிறேன். வெந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 6-7 விசில் விட்டு இந்த அகத்திக்கீரை சூப்புக்கு நம்ம 6-7 விசில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை சூப்புக்கு நம்ம 6-7 விசில் விட்டு நம்ம எடுத்துட்டோம். இப்போ நல்லா அகத்திக்கீரை வெந்துருச்சு. இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இது போல் ஒரு பாத்திரத்தில் ஸ்ட்ரெயினர் வச்சு இதை வடிச்சுக்க போகிறேன். இப்போது இந்த அகத்திக்கீரை வேக வச்சதை இது போல் ஒரு வடிகட்டி வச்சு நான் பாருங்கள், தண்ணி அடியில் இருக்குது, மேலே இந்த கீரைகள் தக்காளியெலாம் இருக்குது முழுசாக. இதை வந்து ஆற வச்சு மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் ஒரு 5-6 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது மிக்சி ஜாரில் இந்த அகத்திக்கீரை, தக்காளி, வெங்காயம், பூண்டு வேக வச்சது இருக்குல்ல, அதை ஆற வச்சு ஒரு 5-6 தடவை பல்ஸ் மோடில் சுற்றிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த தண்ணி வடிச்சு வச்சுருக்கோம்ல சூப்புக்கு உரிய தண்ணி, அதில் வந்து இதை போட்டுக்கலாம். இப்போது அரைச்ச விழுதுகளை எல்லாம் நம்ம வந்து இந்த சூப் தண்ணி இருக்குல்ல, அகத்திக்கீரை வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதில் போட்டு இந்த அகத்திக்கீரை பேஸ்ட்டையும் இதோட போட்டாச்சு. இதை நல்லா ஒரு தடவை இது போல் கலந்து விட்டுட்டு நல்லா 2-3 தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த தண்ணி இருக்குல்ல, இதை வந்து இது போல் ஜல்லடை வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கரண்டி வச்சு இப்படியே கிளறி விடுங்க. இந்த நல்லா சூப்பெல்லாம் அகத்திக்கீரை இந்த பேஸ்ட்டு இந்த தண்ணியெலாம் கலந்து அந்த சூப் மட்டும் உள்ளே நம்மளுக்கு ஸ்டோர் ஆயிரும். இது ஃபுல்லாக நம்ம இது போல் அப்படியே ரோல் பண்ணி விட்டோம்னா இப்படி நல்லா எசன்ஸோட கீழே நம்மளுக்கு சூப் ரெடி ஆயிரும். இது ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போது அகத்திக்கீரை சூப்பு நம்மளுக்கு வடிகட்டி எடுத்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்குங்க. நம்ம காரம் வேண்டாம். பூண்டு, வெங்காயம், ஜீரகம், மிளகு இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதுலேயே கொஞ்சம் உங்களுக்கு காரம் கொடுத்துக்கும். நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, கம்மியாக இருக்குது, சரியாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து சரியாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க, இல்லைன்னா ஒரு உங்களுக்கு தேவை போல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். சூப்பு ரொம்ப கொதிக்க வேண்டாம், சும்மா ஒரு 2 நிமிஷம் சூடானா போதும். இப்போ கடைசியாக நம்ம 2 கொத்து மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். இது கலந்து விட்டுட்டு அதாவது 2 நிமிஷம் கொதிச்சு சூடாயிடுச்சு, போதும். இதை கலந்து விட்டுட்டு நிறுத்திடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வாங்க சர்வ் பண்ணிடலாம். இதோ நம்ம சுவையான அகத்திக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. Nonveg Taste-ல சூப்பரான ஒரு அகத்திக்கீரை சூப் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ எல்லாம் ஹாஸ்பிட்டல் போனோம்னா 500 ரூபாய் செலவாயிடுது. மாத்திரை, மருந்து, சிரப்பு அது இதுன்ட்டு. நம்ம வந்து இந்த கீரை வந்து அகத்திக்கீரைலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி விலை தான், 20 ரூபா 25 ரூபா தான் கிடைக்கிது.
இது அந்த கீரையிலையுமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 10 கொத்து தான் எடுத்தேன். இன்னும் ரெண்டு தடவை செய்யலாம் சூப்பு. பொரியல் பண்ணால் ஒரு தடவை தான் வரும், சூப் பண்ணால் இன்னும் 2 தடவை பண்ணலாம். கம்மி விலையிலேயே நம்மளுக்கு இவ்வளோ நல்ல பலன் தரக்கூடிய கீரைகள் கிடைக்கிறதில்ல. இதை போல் சூப் மாதிரி வச்சு கொடுத்தா குழந்தைகள் சாப்பிட்ருவாங்க. நம்மளுக்கு வாய்ப்புண்ணு வயிறு புண்ணு எதனால் வருதுன்னா, நேர நேரத்துக்கு நம்ம கரெக்டாக சாப்பிட மாட்டோம், நேரம் தவறி சாப்பிட்றது, அதிக ஹீட்டான பொருட்கள் உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறது, இதனால் நம்மளுக்கு வாய்ப்புண் வயிற்று புண்ணு நிறைய பேருக்கு ஏற்படுது. அதை சரி செய்யணும்னா மணத்தக்காளி கீரை எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா அகத்திக்கீரை. இது வந்து அகத்திக்கீரைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னா அகத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் சரி பண்ணக்கூடிய கீரை, அதனால தான் அகத்திக்கீரைன்னு பேர் வந்துச்சு. இந்த அகத்திக்கீரை இது போல் சூப் மாதிரி வச்சு குடித்தா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல அதிக பலன்கள் தரும். வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணு இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல கீரை. இது உங்களுக்கு கிடைச்சா இதே போல் செஞ்சு பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இதே போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.